Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
Chennai யில் அனகாபுத்தூர் பகுதியில் இருக்கிற குடிசை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய நடவடிக்கை, அந்த வீடுகளை இடித்து கட்டிடங்களை இடித்து அந்த மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய நடவடிக்கை நடந்து கொண்டிருந்தது. அதை காணொலி வாயிலாக அனைவருமே பார்த்திருப்போம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். அதன் பிறகு அவர் ஒரு நீண்ட நெடும் பதிவை கூட பதிவிட்டிருக்கிறார். இந்த மக்கள் பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியிலே அடையாறு ஆற்றை ஒட்டி வசிக்கக்கூடிய பகுதி மக்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். இந்த பகுதியிலே சாந்தி நகர், காயிதே மில்லத் நகர், தாய் மூகாம்பிகை நகர், எம்ஜிஆர் நகர், ஸ்டாலின் நகர், இப்படி இருக்கக்கூடிய அந்த சுற்றி இருக்கிற அந்த பகுதி மக்களுக்கு இது போன்ற ஒரு இடர்பாடு நேர்ந்திருக்கிறது. புறம்போக்கு இடத்துல வீடு கட்டியிருப்பதாக சொல்லி அரசாங்கம் அந்த இடத்தை கைப்பற்றுகிறது, மக்களை அப்புறப்படுத்துகிறது. இதுல முதல் கட்டமா சீமான் வெளியிட்டிருக்கிற அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க, அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இதனுடைய பின்னணி என்ன, சென்னைக்கு சென்னையில் இது போன்று நடப்பதற்கு நீண்ட நெடும் வரலாற்று பின்னணி இருக்கிறது, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது குறித்து நாம் பேச வேண்டியிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு சென்ற சீமான் ஒரு அறிக்கையை உடனடியாக வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் அவர் சொல்லப்பட்டிருப்பது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேயே இந்த மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையை எடு எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட அப்போ ஒரு இருபது வீடுகளை இடிச்சிருந்தாங்க. தொண்ணூறு மக்கள் அதனால பாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. அப்பவே சீமான் வந்து அவர்களிடம் பேசி தற்காலிகமாக அந்த இடத்தை இடிக்காம வச்சிருக்கிறதுக்கான வேலைகளை செய்து வந்திருந்தார். ஒரு மக்களுக்கு பக்கம் நின்று அரசாங்கத்தை எதிர்த்து பேசியிருந்தார். தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக திமுக இது போன்ற கையகப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்கிறது அப்படிங்கிறது சீமான் அவருடைய குற்றச்சாட்டு. அதே போன்று அந்த ஆற்றை, கூவம் ஆற்றை, அடையாறு ஆற்றை ஒட்டி இருக்கிற இந்த பகுதி மக்களை, அப்பாவி மக்களை, ஏழை எளிய மக்களை காலி பண்ணக்கூடிய இந்த அரசு அதே நீண்ட நெடும் மதிர் சுவர்களை எழுப்பி அதே பகுதியிலே இருக்கக்கூடிய மிக பெரும் ஆட்களை காலி பண்றதுக்கான அந்த ஒரு துணிச்சல், அவங்க மதில் சுவரை இடிப்பதற்கான துணிச்சல் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. பெரும் முதலாளிகளுக்கும் நில விற்பனர்களுக்கும் வணிகர்களுக்குமாக இந்த இடங்களை தாரை வார்ப்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது, திமுக அரசுடைய செயல்பாடுகளாக நோக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறத சீமான் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. தொடர்ந்து இந்த மக்களை இப்படி அப்புறப்படுத்தக்கூடிய இந்த நடவடிக்கைகளிலிருந்து அரசு முற்றாக இந்த நடவடிக்கையை கைவிட்டு நிரந்தரமாக அவர்களை வீடை இடிக்காம அவர்களுடைய இடத்தை அவர்களிடம் ஒப்படைப்பதற்குண்டான வேலையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அவர் கேட்டிருக்கிறார். சரி, அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, இது போன்று இந்த இடம் புறம்போக்கு இடம் தான் அப்படின்னாக்க எதற்காக இங்கே எங்களுக்கு மின்சார கட்டணம், குடிநீர் இணைப்பு, மின்சார இணைப்பு, குடிநீர் இணைப்பு, வீட்டு வசதி வாரியத்துக்காக ஒரு டாக்ஸ் கட்டுறோம், இப்படி வீட்டு வரி இப்படி எல்லா விதமான சாதாரண மக்கள் ரேஷன் கார்டுல இருந்து ஆதார் அட்டையிலிருந்து வாக்காளர் அட்டை அடையாள அட்டையிலிருந்து ஒரு சாதாரண மக்கள் வாழ்வதற்கு இந்த வசிப்பதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ அந்த அடிப்படை வசதிகள் எல்லாம் நிரம்பி செய்யப்பட்டிருக்கிற ஒரு பகுதி எப்படி நீங்க அதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு இது புறம்போக்கு இடம்னு தெரியாதா? அதே போன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதே போன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்தை இடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே எங்களுக்கு தகவல் சொல்லலை. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் மட்டும் இது போன்ற ஒரு முயற்சிகளில் ஈடுபட்டாங்க. நாங்கள் முடியாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணோம். கலைஞர் காலத்திலேயே இந்த இடம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. பட்டா வழங்குவதற்கு முன்பாக பட்டா வழங்கல, ஆனாலும் வழங்குவதற்காக ஒரு மஞ்ச கார்டு ஒண்ணு கொடுத்தாங்க அப்படின்றத அந்த மக்கள் வந்து பதிவு செய்யறாங்க. இதே ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையார் தான் அப்படி ஒரு மஞ்ச கார்டு கொடுத்து இப்போதைக்கு இதை நீங்க வச்சுக்கோங்க, பின்னால நீங்க இந்த மாதிரி இந்த இடத்தை பட்டா போடுவதற்கு இந்த கார்டை ஒரு இந்த கார்டை வந்து ஒரு ஆவணமாக பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே சமயத்தில் அந்த மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கிறதுனா, இந்த எங்களை போன்ற ஏழை எளிய மக்கள் நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன இழப்பு, இல்லை நாங்கள் காலி பண்றதுனால உங்களுக்கு என்ன பெரிய லாபம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசும் பொழுது, காசா கிராண்ட் அப்படிங்கிற இது போன்ற ஒரு பெரும் முதலாளிகள், இந்த ரியல் எஸ்டேட்டுக்காரங்க, இவர்களுக்காக தான் இவர்கள் இந்த வேலையை செய்து தருகிறார்கள். அந்த காசா கிராண்ட் இங்க வர்றதுக்காக எங்களை போன்ற அப்பாவி மக்கள், எங்க குடிசையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, வீடெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்க, இப்பேற்பட்ட இந்த இடங்களை இடித்து தான் அவர்களுக்கு தர வேண்டுமா? அப்போ அவங்களுக்கு கொடுக்கும்போது இது புறம்போக்கு நிலமாகாதா? எங்களுக்கு மட்டும்தான் நீங்க அதை செய்யணுமா? அதுக்கு மக்களுக்கே பட்டா போட்டு கொடுத்துடலாமேங்கிற மாதிரி அவங்களுடைய குமுறல்களாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இவர்களின் பகு பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை தாண்டி அரசுடைய கொள்கை முடிவு என்ன செய்கிறது, என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு இடம் அது புறம்போக்கு இடமாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட தேவை வரும்பொழுது அதை கைப்பற்றி கையகப்படுத்துவது அப்படிங்கிறது லீகலாவே சரியானது அப்படின்னு சொல்லிட்டு அரசுடைய கொள்கை முடிவு அப்படிங்கிறது சொல்லுது. அந்த மக்கள் சொன்னது போல காசா கிராண்ட் போன்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு இது கைமாற்றப்படுகிறதா அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படி கைமாற்றப்பட்டாலும் கூட அவருடைய வருவாய் அரசுக்கு தான் வருகிறது. ஏன்னா இந்த சம்பவம் நடக்கும் பொழுதே வருவாய்த்துறை அதிகாரிகள் இருந்து எல்லா விதமான முறையான அதிகாரிகளுமே ஸ்பாட்ல சம்பவ இடங்கள்ல இருந்திருக்கிறாங்க. முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல் காவலர்களை பாதுகாப்புக்காக அந்த இடத்துக்கு அழைத்து சென்றுதான் முறையாக தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. பொக்லைன் இயந்திரத்தை வைத்து அந்த வீடுகள்லாம் இடிக்கப்படுகிறது. இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்தே இந்த சிக்கல் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்துல இந்த சிக்கல் பூதாகரமாகிறது அப்படிங்கிறத, அது என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. பிரபல எழுத்தாளர் ஆ மார்க்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஒரு பதிவை எழுதியிருப்பாரு. இந்த பதிவுல குறிப்பிடப்படுகிற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையிலே இதே போன்று இந்த அடையாறு ஆற்றங்கரை ஓரம், பெசன்ட் நகர் ஓரம், அதே போன்று பக்கிங்ஹாம் கால்வாய் ஓரம், எண்ணூர் துறைமுகம் ஓரம் வசிக்கக்கூடிய இந்த மக்கள் தான், மதுரவாயல் அருகே இந்த மக்கள் எல்லாம் தான் சென்னையினுடைய பூர்வகுடி மக்களாக அநேகமாக இருக்கிறார்கள். குறிப்பாக அடையாறு ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய இந்த மக்கள், இந்த பூர்வகுடி மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய அந்த செயல் உலகமயமாதலுடைய ஒரு பகுதியாக நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிற பெயரிலே இந்த மக்களுக்கு மாற்று குடிசை வாரியத்தை ஏற்பாடு செய்தும் ஏற்பாடு செய்யாமலும் முறைகேடுடன் அதை செய்தும் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு வேறொரு வழி செய்து இந்த பூர்வகுடி மக்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்தை பெருமுதலாளிகளுக்கு உண்டான வணிக மால்களாக, அவர்களுக்கு உண்டான பெரும் செல்வந்தர்கள் வசிக்கக்கூடிய அடுக்ககங்களை கட்டக்கூடிய இடங்களாக மாற்றக்கூடிய இந்த ஒரு போக்கு இது வந்து உலக அளவிலாக நடந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவிலும் தமிழகத்திலும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர் எழுதின கட்டுரையில இந்த குறிப்புகள் இருக்கு. அதே போன்று மிக முக்கியமாக அந்த பகுதியில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இதே அடையாறு ஆற்றுங்கரையோரம் இருக்கக்கூடிய ஆர்கே புறமாகட்டும், புதுநகராகட்டும், இது போன்ற சில பகுதிகளில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட முன்னூறு குடிசை வந்து எரிந்த அந்த சூழல் இருந்திருக்கு. அதன் பிறகு அந்த மக்கள் ஏதோ ஒரு காரணங்களாக காரணங்களால வலுக்கட்டாயமாக அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். அதே போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய துரைப்பாக்கம், பெரும்பாக்கம், இன்னொரு பக்கம் பெருங்களத்தூர், இது வரைக்குமே இருக்கக்கூடிய ஓக்கியம், இந்த மாதிரி நிறைய பகுதிகளெல்லாம் வந்து மக்களை அங்கு சென்று தங்க வைக்கப்பட்டனர். இந்த பகுதியில் இருந்த மக்கள், அதாவது சென்னையின் பூர்வகுடிகளாக இருந்த சென்னை மக்கள் சென்னைக்கு அப்பால் இருக்கக்கூடிய உருவாகக்கூடிய புது குடி குடியிருப்புகள், அந்த புதிய குடியிருப்புகளுமே பார்த்தோம்னா இந்த பெரும் அடுக்ககங்களை கட்டுவதற்காக, அதாவது இந்த பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டுறாங்க இல்லையா, அந்த போன்ற அபார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்காகவே உருவாக்கப்பட்ட நகர்கள். அந்த நகர்கள்ல சென்னையின் பூர்வகுடி மக்கள் அந்த நகர்கள்ல இங்கிருந்து அப்புறப்படுத்தி அங்க தங்க வைக்கப்படுகிறார்கள். அந்த பகுதிகளில் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த கிளாஸ் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது அங்க ஜாஸ்தியா வரும். இன்னொரு புறமாக அங்கேயும் எதிர்காலத்தில் இதே பிரச்சனை வரும். அதாவது பக்கத்துல எம்ஜிஆர் சொல்லுவார் இல்லையா, ஒரு ஒரு பாடல்ல எம்ஜிஆர் சொல்ல வந்து அந்த பாடலை முணுமுணுக்கிற மாதிரியான காட்சிகள் வரும். அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஏழை குடிசை அப்படின்னு. அதுபோன்று அந்த கிளாஸ் வகுப்புவாத பிரச்சனை வர வரக்கூடிய அந்த நிலைமைகள் அங்கே இருக்கிறது. அதனால அவங்களும் ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த மக்களை அங்கிருந்தும் பிற்காலத்தில் அப்புறப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால அங்கேயும் இந்த பிரச்சனை இருக்கு. இருப்பினும் இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த சூழல்ல அந்த காலகட்டத்திலே நிறைய குடிசைகள் திடீர் திடீர்னு காரணம் இல்லாமல் எரிந்து போகக்கூடிய அந்த சூழல் உருவானது. அதற்கு பின்னணியில என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் பொழுது அப்படி எரிந்து அந்த சாம்பலானதுக்கு பிறகு அந்த மக்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு அங்க இருக்கிற அந்த பகுதிகள் நிறைய ரியல் எஸ்டேட்டுக்காரர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது, பேரம் பேசப்படுகிறது. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. ஏற்கனவே எரியா வீடுகள் அப்படிங்கிற ஒரு வீடுகளை ஐயாயிரம் வீடுகள் கிட்டத்தட்ட திமுக அரசுடைய பழைய திமுக அரசு காலகட்டங்கள்ல அது வந்து செஞ்சு கொடுத்திருந்தாங்க, கட்டி கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டங்கள் வாக்குல தான் இப்ப நான் சொன்ன இந்த பிரச்சனை பூதாகரமாகிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்து வருது. ரெண்டாயிரத்தி பதினைந்து பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையை ரெண்டாயிரத்தி பதினைந்தை முன் சென்னை, ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து வெள்ள பெருக்கும் போதுதான் வெள்ளத்தால் சென்னை மக்கள் சென்னை பெரும் பெருமளவுல பாதிக்கப்பட்ட பிறகுதான் இந்த சென்னைக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே காரணம் வந்து இந்த நீர்நிலைகள் தான், அங்கங்கு முறைகேடான முறையிலே கட்டப்பட்ட வீடுகள் தான், குடியிருப்புகள் தான் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுகிறது.
கண்டுபிடிக்கப்பட்டாலும் கூட அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா உணரக்கூடிய தருணமாக ரெண்டாயிரத்தி பதினைந்து அமைகிறது. அதன் பிறகு இதுல ரொம்ப சீரியஸா ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் முனிசிபாலிட்டியிலிருந்து, ஒரு பக்கம் அரசாங்கத்திலிருந்து, இன்னொரு பக்கம் தனிநபர் வாரியங்கள், இவங்க எல்லாமே வந்து இதை பற்றி ஆராய்ச்சி பண்ண தொடங்கி ஓகே இதோடைய பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. சென்னை ஏற்கனவே இப்ப பெருங்களத்தூர்ல இருந்து ரெட்டேரியில இருந்து குளத்தூர்ல இருந்து எல்லாமே வந்து ஏரி ஏரி வேளச்சேரி அப்படின்னு சொல்லி ஏரின்னு சொல்லி பெயர்கள் முடியும். என்ன காரணம்னா சென்னையில ஏற்கனவே ஏரிகள் நீர் நிலம் நிலைகள் நிரம்பிய ஒரு இடம். ஒரு மழை பெய்யும் பொழுது அந்த மழை தன்னைத்தானே தான் சென்று எங்க நிரம்பணுமோ அங்க நிரம்பி இதுதான் என்னுடைய இடம் சொல்லி காட்டிக்குது. அப்படி இருக்கும் பொழுது சென்னையுடைய இந்த பிரச்சனைகளை சரி செய்யாமல் சென்னையுடைய அந்த வெள்ள பிரச்சனைகளை சரி செய்ய முடியாதுன்னு உணர்றாங்க. அதற்காக இந்த விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு இந்த விஷயம் ஸ்டார்ட் ஆனாலும் கூட இந்த மீண்டும் இந்த ரியல் எஸ்டேட்டுக்கான அந்த இடங்களை வந்து கையகப்படுத்துவது, இது போன்ற பெருமுதலாளிகளுக்கு தாரை வார்க்கப்படுவது, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, இப்போ சீமான் சொன்னது போல பன்னாட்டு நிறுவனங்கள், நில விற்பனர்கள், அது போன்ற பெருமுதலாளிகள், ரியல் எஸ்டேட் காரங்க, இவங்களுக்கெல்லாம் தொழிற்சாலைகள், இவர்களுக்கெல்லாம் இந்த இடங்களை கொடுப்பது அப்படிங்கிறது நின்றபாடில்லை. ஏற்கனவே தமிழகத்திலே ஆங்காங்கே இந்த நிலகம் கையகப்படுத்துவது அப்படிங்கிறது பரந்தூர் தொடங்கி மேல்மா திருவண்ணாமலை மாவட்டத்திலே சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடி வரக்கூடிய பதிமூன்று ஊர் பகுதி மக்கள், மேல்மா சிப்காட் இண்டஸ்ட்ரியை எதிர்க்கக்கூடிய மக்களாகட்டும், பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கக்கூடிய மக்களாகட்டும், அங்கேயும் ஒரு பதிமூணு மக்கள் ஊர் மக்கள் இருக்கிறாங்க. அதேபோன்று சமீபத்திலே மதுரை அரிட்டாப்பட்டி திட்டத்துக்கு எதிராக அந்த மக்கள் போராடினார்கள். ஓரளவுக்கு அதுல தீர்வும் காண முடிந்தது. அதேபோன்று நெய்வேலியிலே நிலக்கரி சுரங்கத்துக்கு எதிராக அந்த சுற்றி இருக்கிற பகுதிகள் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களும் குரல் எழுப்பி வருகிறார்கள். இதுபோன்று அங்காங்கே நடக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், அவர்களுடைய வாழ்வாதார ஆதாரத்தை பாதிக்கூடிய பிரச்சனைகளாக மக்கள் முன்வைக்கிற பிரச்சனைகள், அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான நிலம் கையகப்படுத்துவதற்கான அந்த நடவடிக்கைகள் எடுக்கிறதற்கு எதிராக அந்த மக்கள் போராடக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு எதிராக வலுவான குரல்கள் எழுப்பப்படுமா அப்படிங்கிறத நாம் இன்னும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னொரு தருணத்துல விரிவாக வேறொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.